அன்பர்களே வணக்கம். நாயன்மார்கள் வரலாற்றையும் சிறப்பையும் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று இயற்பகை நாயனார் சரித்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். சுந்தரர் எழுதிய திருத்தொண்டர் தொகையில் இவரை இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் என்று இவரை அறிமுகம் செய்கிறார். சிவன் அடியார்களிடத்தில் பெரும் பக்தி கொண்டவர். அவர்கள் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத அளவுக்கு அவருக்கு கொடுத்த குணம் கொண்டவர். எதை கேட்டாலும் தருவது என்பது சற்று இயற்கைக்கு மாறாக இருப்பதனால் இவரை இயற்பகை நாயனார் என்று மக்கள் அழைத்து வந்தனர். பூம்புகார் பட்டணத்தில் வாழ்ந்து வந்த ஒரு நல்ல செல்வந்தர். இவரின் அபூர்வ சிவ பக்தியையும் அடியவர்களின் குறைதீர்க்கும் முறையையும் இறைவன் கண்டு அதை உலகறிய செய்ய நினைத்தார். அடியவர் வேடம் பூண்டு அவரை அணுகினார். அடியவர் வீட்டுக்கு வந்தவுடன் அவரை வணங்கி அவருக்கு விருந்தோம்பல் எல்லாம் செய்கிறார் இயற்பகை நாயனார். அடியவருக்கு விருந்தோம்பல் முடிகிறது. வேறு ஏதாவது உங்களுக்கு பொருள் வேண்டுமா என்று கேட்கின்றார். சிவனடியாரோ மிகவும் தயங்கி, எனக்கு எந்த பொருளும் வேண்டாம் அப்பா, நான் விரும்பும் ஒன்று உன்னிடத்தில் உள்ளது, அதை மட்டும் பெற்று போகலாம் என்று நினைக்கின்றேன் என்றார். என்னிடம் இருக்கும் ஒன்றை தானே கேட்கின்றார், சொல்லுங்கள் ஐயா சொல்லுங்கள் என்று மனம் மகிழ்ந்து கேட்கின்றார். சிவனடியார் சொன்னார், உன் மனைவியை என்னோடு அனுப்பிவிடு என்று சொன்னவுடன் இயற்பகை சற்றும் தாமதிக்காமல் மனைவியை தருவதாக சொல்லிவிட்டார். உடனே சிவனடியார் சொன்னார், நீங்கள் ஒத்துக்கொண்டாலும் இந்த ஊர் மக்களும் உன் உறவினர்களும் சண்டைக்கு வருவார்களே, என்ன செய்வது என்றார். கவலை வேண்டாம், அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு கையில் கிடைத்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு சிவன் அடியாரையும் மனைவியையும் பாதுகாப்பாக அழைத்து கொண்டு சென்றார். வழி மறித்தவர்கள் அத்தனை பேரையும் அவர் வெட்டி சாய்த்தார். குறிப்பிட்ட தூரம் வரை கடந்த பின்பு அடியவரும் மனைவியும் கொண்டு சென்று விட்டுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கையில் யாரோ தன்னை கூப்பிடுவதோல் உணர்ந்தார். திரும்பி பார்த்தார். தன் மனைவி மட்டும் நிற்பதைக் கண்டார். அந்த அடியவரை காணவில்லை. சற்று நேரம் கழித்து சிவபெருமான் பார்வதியோடு காட்சி தந்து இயற்பகை நாயனார் அவர் மனைவியையும் அருள்பாலித்து அவர்களுக்கு முக்தி அளித்தார். அன்பர்களே, மனைவியை சிவன் அடியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கும் அந்த இயற்பகை நாயனார் சிறந்த சிவபக்தியுடன் இருந்தார் என்பதை நாம் அறிவோம். ஆனால் அவர் மனைவியும் சிறந்த பதிபக்தியாக விளங்கினார். ராமன் சொன்னது போல் சீதை தீக்குழையில் இறங்கினார். அதுபோலவே தன் கணவன் என்ன சொல்கின்றானோ அதையே தன் கடமை என்று அந்த சிவனடியாரோடு செல்ல துணிந்த அந்த மனைவியும் போற்றுதல் குறைவரே என்பதுதான் உண்மை. இவ்வாறு அடியவர்கள் இறைவனை சோதிக்கின்றானே என்று நமக்கு தோன்றும். உண்மை என்னவென்றால், இப்படி இயற்கைக்கு மாறாக குணம் படைத்த அடியவர் ஒருவர் தனக்கு நேர்ந்த அந்த கஷ்டங்களை தருணத்தை எப்படி கையாளவே இறைவன் இவ்வாறு நாடகமாடுகிறார். மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் இயற்பகை நாயனாரின் குரு பூஜை என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். திருச்சி.